வணக்கம். இன்று டாக் ஜட்ஜ்ல நீங்க எல்லாம் கேள்விப்படாத படம் Demon Slayer. அதை பார்த்துட்டு தினேஷ் சின்ன பையனா வந்திருக்காரு. என்னோட கிளாஸ்ல படிக்கிற பசங்கள்லாம் இந்த படத்தை பார்த்துட்டு பெருமையா சொல்லிக்கிறாங்க, என்ன தினேஷ் இது என்ன படம், Demon Slayer பார்க்கலையான்னு என்னை பார்த்து, சரி நீ பார்த்துருக்க மாட்டேன்னாங்க. ஆனா நீங்க பார்த்துட்டீங்க. எப்படி இருந்தது படம்? என்ன படம் இது? என்ன சென்சேஷன் இது? ஏன் சின்ன பசங்கள்லாம் இப்படி கொண்டாடுறாங்க?
Demon Slayer அப்படிங்கிறது வந்து அனிமி அப்படின்னு சொல்லுவாங்க. அனிமே இருக்க படம். இது வந்து அனிமே அப்படிங்கிறது வந்து ஜப்பனீஸ் மொழியில அனிமேஷன் அப்படிங்கிறது அனிமே அப்படின்றாங்க. ஸோ அதுவே அனிமே அப்படிங்கிற பேரு ஒட்டிக்கிச்சு. ஸோ இது கம்ப்ளீட்டா ஒரு அனிமேஷன் படம். இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த கதை இப்ப வந்திருக்கிற இந்த கதை இப்ப வந்து Demon Slayer அப்படிங்கிற இந்த வெர்ஷன் ஆஃப் the படம் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் தான். இதுக்கப்புறம் ரெண்டு பார்ட் வரப்போகுது. ஆனா இது ஏற்கனவே புக்கா வந்துருச்சு. புக்கை வந்து மக்கள்லாம் படிச்சு தீர்த்துட்டாங்க. அது தவிர டெலிவிஷன் சீரீஸ்லயும் வந்துட்டு இது டெலிவிஷன் சீரீஸா வந்துச்சு. இப்போ அதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணிட்டு ஒரு படமா வந்திருக்கு. ஸோ அதுதான் இந்த சென்சேஷன் அப்படின்னு சொல்றது. முக்கியமா ஜென்சி ஆட்கள், அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய கிரேஸா இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், அந்த திமேட்டிக் ப்ரெசன்டேஷன் ஆகட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா படம் நான் சொன்ன மாதிரி நானும் பார்த்தேன், ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது கதை சொல்லல் வகையிலேயே வந்துட்டு வித்தியாசமான கதை சொல்லல் வகை.
たことを忘れるな。
இதுக்கு முன்னாடி நான் வந்து டெலிவிஷன்ல வந்துட்டு கவுபாய் பீபாப் பார்த்திருக்கேன், அப்புறம் டிராகன் ஜி பார்த்திருக்கேன், அப்புறம் ஸ்பிரிட்டட் அவே அப்படின்னு சொல்லிட்டு கிப்லி ஸ்டைலோட கிப்லி ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்திருக்கோம். ஸோ அது எல்லாத்தையும் விட இது வித்தியாசமா இருக்கு. அதுதான் இதுல முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? இப்போ நான் என்கிட்ட இதெல்லாம் கிடையாது. இப்போ நான் நெட்ஃபிளிக்ஸ் பிரைம் எல்லாம் வச்சுட்டு இருக்கேன், ஹூலு வச்சுட்டு இருக்கேன், ஹாட் ஸ்டார் வச்சுட்டு இருக்கேன். அதுல எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது இதெல்லாம் இருக்கா? அனிமே ஏதாவது பார்க்கணும்னா அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அதுல?
கண்டிப்பா அனிமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தனி சேனலே இருக்கு. அதாவது பிரைம்குள்ளேயும் இருக்கு, நெட்ஃபிளிக்ஸ்குள்ளேயும் இருக்கு, அது போல ஹாட் ஸ்டார் எல்லாத்துலயும் இப்போ வந்து அனிமே இல்லாத இடமே இல்லை. ஆஹ் ஸோ முன்னெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க போகோ சேனல் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்னன்னா, நீங்க வந்து கார்ட்டூன் இதை சொல்லிட்டீங்கன்னா இதோட அனிமே ஃபேன்ஸ்க்கெல்லாம் கோவிச்சுக்கிறாங்க, இது வந்து கார்ட்டூன் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வித்தியாசப்படுத்தி காட்டுறாங்க.
கரெக்ட்.
ஸோ அனிமே அப்படிங்கிறது என்னன்னா, முக்காவாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கம்மியா இருக்கும். ஸோ நார்மலா என்ன பண்ணுவாங்க, Disney படத்துக்கும் அனிமே படத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, Disney படத்துல வந்து ரியலிஸ்டிக்கா ரியலிட்டிக்கா எப்படி பக்கத்துல இருக்குமோ அந்த மாதிரி காட்டுவாங்க. ஸோ அதாவது twenty four frames per second எடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செலவு குறைக்கணுங்கிறதுக்காகவே நம்பர் ஆஃப் ஃப்ரேம்ஸை குறைச்சிருவாங்க. ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் ஃப்ரேம்ஸ் தான் இருக்கு. சம்டைம்ஸ் வந்து டென் ஃப்ரேம்ஸ் கூட தான் போகும். அதுல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கார்ட்டூன் மாதிரி வந்து அந்த முகம் எல்லாமே ஒரு இடத்துல நின்றுக்கும், வாய் மாத்திரம் அசையும். ஸோ இதெல்லாம் என்னன்னா செலவு கம்மி பண்றதுக்காக அவங்க யூஸ் பண்ற டெக்னிக்ஸ். இது ஏன் அப்படி யூஸ் பண்றாங்கன்னா இதோட செலவெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்டோட டீட்டெயிலிங்ல போயிருது. ஸோ இப்போ இந்த ஒரு ஃபைட் நடக்குதுன்னா அந்த ஃபைட் வந்து ஒரு மலை சார்ந்த நேரத்தில் நடக்குது, இல்லை ஒரு ஃபாரஸ்ட்ல நடக்குதுன்னா அதுக்கான டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இப்போ ஸ்பெசிஃபிக் அந்த கிப்லி படம் ஸ்பிரிட்டட் அவேலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரியலிஸ்டிக்கா இருக்கும் அந்த அனிமேஷனுக்காக. ஸோ அதற்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த முக அசைவுகள் அங்க அசைவுகள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஓரளவுக்கு கார்ட்டூனிஷா, அதாவது அனிமேஷன் அதிக கம்மி இல்லாம அவங்க அப்படியே ஒரு ஒரு போஸ்ட்ல நிற்பாங்க, சரி வாய் மாத்திரம் அசையும் இல்லை கண்ணு மாத்திரம் அசையும் மட்டும் அந்த மாதிரி வச்சுப்பாங்க. ஸோ இதுதான் இதோட இது. பட் நீங்க கேட்ட கேள்வின்னா நெட்ஃபிளிக்ஸ் ஆகட்டும் எல்லாத்துலயும் இதுல வந்து அனிமே சேனல் இருக்குது. டிராகன்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான இது. ஸோ அது வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க வந்து அனிமேன்னு தேடினீங்கன்னா எல்லா சேனல்லையும் பிரிட்டி மச் இருக்கு அப்படின்னா இப்போ ஓடிடி சேனல் தளங்கள் எல்லாத்துலயும் இருக்கு.
Super super. அதுல ஏதாவது பரிந்துரைகள் இருந்தா கீழே சொல்லுங்க, போடுங்க, நானும் சொல்றேன் பார்த்துட்டு. நண்பர் ஒருத்தர் நேத்திக்கு பார்த்திருந்தேன், அவரை அப்பத்தக்காரி அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொன்னார். எனக்கு ஒண்ணுமே புரியல. அவர் அதை அப்புறம் போட்டு காமிச்சார். ஸோ அவர் நிறைய போட்டிருந்தார், அவர்கிட்ட இருந்து நாங்க போடுறோம்.
ஆமா
ஆஹ் முக்கியமான இன்னொரு ஆஹ் சொல்லுங்க.
ஆமா முக்கியமா உங்களுக்கு கேட்கணும்னா அது ஒன் பீஸ் அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலர் தான். அனிமே வந்து ஓரளவுக்கு வந்து ஒன் பீஸ் அப்படிங்கிறது. அப்புறம் நான் சொன்னது ஸ்பிரிட்டட் அவே அப்படிங்கிறது வந்து இந்த ஜிப்லியோடது. அப்புறம் டிராகன் பால் ஜி அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கிற ஷர்ட் டிராகன் பால் ஜியோடது தான். ஸோ அது ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் அக்கிரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அப்புறம் my hero academy அப்படின்னு ஒன்று இருக்கு. டெத் நோட் அப்படின்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சீரீஸா வந்திருக்கு. அது தவிர படம்னு பார்த்தீங்கன்னா அக்கிரான் படமே வந்திருக்கு, இந்த சீரீஸ் வந்து படமே வந்திருக்கு. அப்புறம் அட்டாக் ஆஃப் the Titan இதுவும் சீரீஸா வந்திருக்கு, படமா வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பாப்புலர், எந்த சேனலை தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கும் ஈஸியாக சுலபம்.
Super super. சரி, டீமன் ஸ்லேயருக்குள்ள போயிடலாம். நீங்க பல படத்தை போட்டு தாக்கி இருக்கீங்க. Demon Slayer அப்படி என்ன உங்களை கவர்ந்தது? டெக்னிக்கலா சொல்ல முடியுமா நீங்க? கதை, திரைக்கதை, அதோட எல்லாத்தையும் சேர்த்து.
யா நான் வந்து ஸ்பாய்லர் இல்லாம சொல்ல பாக்குறேன். ஸோ இது வந்து ஆக்சுவலா ஸ்பாய்லர் எல்லாருக்கும் முக்காவாசி இந்த படத்தை பாக்குறவங்க எல்லாம் வந்து புக்கை படிச்சுட்டாங்க, இது பார்த்துட்டாங்க. இந்த அவங்களுக்கு ஒரே இந்த படத்துல பொறுத்தளவு இந்த மூணு சீரீஸ் வரப்போகுது. இந்த இன்னும் ரெண்டு பா இது பார்ட் ஒன் தான், பார்ட் டூ பார்ட் த்ரீ தான் வரப்போகுது. அதுக்கான டேட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா அந்த வில்லன் பார்ட் ஒன்ல வருவாரா பார்ட் டூல வருவாரா, எந்தெந்த எந்தெந்த பார்ட்ல எந்தெந்த ஃபைட் நடக்கும் அப்படிங்கறதான். இப்போ இதுல வந்து ஒரு ஆறு ஏழு ஃபைட் இருக்கு, முக்கியமான ஃபைட்ஸ் இருக்கு, ஃபைட் சீக்வன்ஸ் தான் இது. ஸோ இது வந்து என்னன்னா, ஒரு கிராமத்துல வாழ்ற ஒரு அண்ணன் தங்கச்சி, அவங்க தான் கதையின் நாயகன் நாயகி அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு டேமன் அப்படிங்கிற ராட்சசன் தூக்கிட்டு போயிடுறான். அவங்க கூட ஃபைட் பண்றதுதான் இந்த கதை. அதுல மல்டி இது சிம்பிளா சொல்ல போனா அதுதான் கதை. ஸோ இதுக்கு என்னடா இவ்வளோ இது பாத்தீங்கன்னா நம்ம ராமாயண காலத்துல இருந்து அதுதானே ராட்சசன் கூப்பிட்டு போயிடுறாரு, அவரை போய் காப்பாத்துறோம் அப்படிங்கிறது கதை. ஸோ அந்த அந்த கதை தான் நீங்க பேசிக்கலா பாத்தீங்கன்னா. ஸோ இது ஏன் இது வந்து அவ்வளோ பெரிய ஹிட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த இமோஷனல் ஜேர்னிக்குள்ள போறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதுல பாத்தீங்கன்னா வில்லனோட பேக் பேக் ட்ராப் ஸ்டோரி, கேரக்டரா இருக்கு. நம்ம வந்து திரைக்கதை பத்தி பேசுறப்ப வந்து கேரக்டரா இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா. ஸோ இந்த வில்லனுக்குன்னா அவனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி கொடுத்து அவனோட கேரக்டரா ஏன் அப்படி ஆறான் அப்படின்னு, ஹீரோன்னா அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அந்த பொண்ணு இருந்தானா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இது மாதிரி பல பாயிண்ட் ஆஃப் வியூஸை வந்துட்டு இன்டர்னலா டிராவல் பண்றாங்க. ஸோ இது வந்து என்னன்னா இந்த கார்ட்டூன்ல இந்த அதே மாதிரி அது ஒரு விஷயம் கேரக்டரா இருக்குல்ல. ரெண்டாவது வந்து மியூசிக். மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அனிருத்தோட மியூசிக்கோட இன்ஸ்பிரேஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இங்கிருந்தா கிடைக்குது அப்படின்னு நினைக்க தோணும். அதாவது இமோஷனல் சீன்ஸ் ஆகட்டும், இல்ல ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும், அதுல எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அந்த மியூசிக் வந்துட்டு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு மியூசிக்கா இருக்கு. அதே மாதிரி இந்த இமோஷனல் சீன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நான் பார்த்தப்போ இங்கேயே கூட யூஎஸ்லேயே கூட ஒரு இமோஷனல் சீன் வரும், ஒரு பேக் பேக் ட்ராப் ஸ்டோரி காட்டுவாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா தேட்டர்ல உட்காரவங்க ஒரு நிஜமாவே ஒரு அழுகிற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு கிளாசிக்கல் மியூசிக் மாதிரி போட்டு ஒரு கிளாசிக்கல் மியூஸ் மியூசிக் பீஸை போட்டு அதுல அந்த பேக்ரவுண்ட் வர்றப்போ அந்த கதைக்கு நம்மளே அப்படியே மூவ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ ஜென்சிக்கு அதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கேரக்டர் சொல்லலாம். மூணாவது முக்கியமான விஷயம் நான் சொன்னதுதான் இந்த பேக்ரவுண்ட். இப்போ நீங்க வச்சிருக்கிற பேக்ரவுண்ட் இமேஜ்னா நான் வச்சிருக்கிற பேக்ரவுண்ட் இமேஜ், இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கார்ட்டூனிஸ்ட் மாதிரி இருக்காங்க. ஆனா இந்த ஜிப்லி ஆகட்டும், இந்த இந்த இப்போ Demon Slayer ஆகட்டும், இதோட பேக்ரவுண்ட் இமேஜஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு கொடுத்துருக்க டீட்டெயிலிங்லாம் அம்மி அருமையா இருக்கு. இந்த அனிமேஷன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டடம் காட்டினாங்கன்னா அப்படியே அந்த அதுல தத்ரூபமா செங்கல் கூட நம்ம அப்படியே கண்ணில் அது IMAX தேட்டர்லாம் பாக்குறப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த செங்கலை நீங்க பார்க்க முடியும். இப்ப இவங்க ஃபைட் போடுறப்போ ஒரு இடத்துல ஒரு வால்ல போய் இடிச்சு விழுகுறாங்கன்னா அதுல இருந்து ஒரு சிறிய தூள் துகள் வருது இல்லைங்களா, அது அவ்வளவு கிளாரிட்டியோடு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த IMAX ல பாக்குறப்போ அதோட எக்ஸ்பீரியன்ஸே தனியா இருக்கு. ஸோ இந்த மியூசிக்கு, ஸ்டோரி ஆர்க்கு, இந்த அனிமேஷனுக்கு அவங்க கொடுத்துருக்க டீட்டெயிலிங்கு, அது தவிர இந்த கதை, அந்த ஹோலால் கதையை அவங்க பேக்கேஜ் பண்ணி கொடுக்குற விதம், இது எல்லாம் சேர்த்து தான் இந்த படத்தை வந்து பயங்கரமா எலிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம்.
வா, ஓகே. நான் பார்த்த சில அனிமேக்கள்ல நான் ரொம்ப கம்மியா தான் பார்த்திருக்கேன். ஓவியம் வந்துட்டு அவ்வளோ தூரம் அவங்க ஸ்ரத்தை இல்லாம போட்ட மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. இல்ல சில இடங்கள்ல அவங்க ஃபோக்கஸ் வச்சிருந்தாங்க. பேக்ரவுண்ட் வீடுகள்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்த மாதிரியும் எனக்கு தெரியல. இதுல வந்து ஜப்பானிய கலாச்சாரம் இல்ல ஜப்பானிய பாரம்பரியம் அப்படின்னு சொன்னா அந்த இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த அனிமே மொத்த அனிமே முக்கியமா இந்த படத்தை முன்னிட்டு.
ஸோ இது பாத்தீங்கன்னா நீங்க வந்து அதிநாயகம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்மளால என்ன பண்ண முடியலையோ அதை வந்து அந்த ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமா இருக்கிறது தான் நம்ம ஒரு நாயக பிம்பமா பார்ப்போம். அதனால ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஜப்பானியர்களுக்கு பாத்தீங்கன்னா கண்ணு வந்து அவ்வளவு பெருசா இருக்காது. சீனர்களோட கொஞ்சம் பெரிய கண்ணா இருந்தாலும் அவ்வளவு பெருசா இருக்காது. ஆனா நீங்க அனிமே இந்த அனிமே கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கண்ணெல்லாம் பெருசு பெருசா இருக்கும், ரைட்டுங்களா? சரி, ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்களோட தலைமுடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஷார்ட்டா ஒரே மாதிரி ஒரு கிராப் மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த அனிமே கேரக்டர்ஸோட கிராப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு களைச்சுட்ட மாதிரி பெருசா. இப்போ இன்னைக்கு இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் மாத்திட்டாங்க. பட் நீங்க அந்த காலத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜப்பானியர்கள் அவங்களுக்குன்னு ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஆன்டிதீசிஸான கேரக்டர்ஸ் தான் உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க முடியும். அதே அதே மூணாவது பாத்தீங்கன்னா Japan வந்து ஒரு சின்ன ஒரு ஐலாண்டு கண்ட்ரி மாதிரி தான் அது இல்லைங்களா? ஸோ அங்க இருக்கிற அவங்களுக்கு வந்து இந்த உயர் உயர் கட்டடங்கள் அப்படின்லாம் வந்து அது அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து கலாச்சாரத்தை பின்னோக்கி பார்க்கும் பார்வை அவங்களோட ட்ரெடிஷன்ல. இது சீன படங்களையும் நீங்க பாத்துக்கலாம். Hidden Dragon, Crouching Tiger Hidden Dragon படத்துல பாத்தீங்கன்னா அவங்க சைனா கலாச்சாரத்துல இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து ஜப்பானிய கலாச்சாரத்துல வந்து அவங்களோட அந்த பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, இந்த ஃபேமிலி வேல்யூஸ், இந்த சென்டிமெண்டல், பேக் ஸ்டோன் ஸ்டோரி அப்படின்னு இந்த கொரியன் படத்துல அதை நீங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அதிநாயக பிம்பமா அவங்க என்ன பாக்குறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அது பாக்குறாங்க. ஆனா இது என்னன்னா இப்ப பேன் இந்தியான்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இது என்ன நினைச்சுன்னா பேன் குளோபல் ஆயிருச்சு. ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு கனவு இருக்கு அப்படிங்கறதான் இப்போ நிஜ இப்ப இவங்க எல்லாம் பாக்குறதுக்கு காரணம். GenZ வந்து ஏன் இது இது நோக்கி போறாங்கன்னா அவங்களுக்கும் அது மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கணும், அவங்களுக்கும் இது மாதிரி பண்ணணும். அப்புறம் நிறைய இந்த அனிமே படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஃபியூச்சரிஸ்டிக்ல இருக்கும் மோஸ்ட்லி. இப்ப நான் சொல்ற கௌபாய் பீபாப் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ பிரபாஸ் நடிச்ச ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா, அதுல வந்து அவர் வர அந்த ஓட்டுற வெஹிக்கிள் எல்லாம் பாத்தீங்கன்னா கௌபாய் பீபாப்ல வர்ற மாதிரி தான் இருக்கும் ஆல்மோஸ்ட். ஏன்னா அது பார்த்ததுனால என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுல என்னன்னா அவர் வந்து ஒரு ஒரு அவர் வந்து இது பவுண்டி ஹண்டர் மாதிரி. பவுண்டி ஹண்டர்னா பணத்துக்காக போய் கொள்ளையடிக்கிறவர் தான் அந்த கேரக்டர். ஸோ இந்த கல்கி படம் நினைக்கிறேன், அதுல வந்து பிரபாஸோட கேரக்டர் பாத்தீங்கன்னா கௌபாய் பீபாப் மாதிரி தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அது அது அந்த கேரக்டர்.
ஆமா ஆமா,
ஸோ அதுதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கலாச்சார பின்னணிகள், அந்த ஸ்டோரி லைன்ஸு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா கொண்டு வந்திருப்பாங்க. அந்த அதிநாயக பிம்பங்கள்லாம் நல்லா கட்டமைச்சிருப்பாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஆஹ் முடிவை நோக்கி போறதுக்கு முன்னாடி எனக்கு நார்மல் Pixar படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதுல வர அந்த முக்கிய தத்துவங்கள் ரொம்ப பிடிக்கும். Let it go இந்த மாதிரி ஏதாவது ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. இதுல அந்த மாதிரி ஏதாவது வசனம் இல்ல பஞ்ச் டைலாக் ஏதாவது, because pan குளோபல்ட்டிங்க ஒரே வார்த்தையில அந்த மாதிரி பஞ்ச் ஏதாவது உண்டா உலகத்துக்கே உரிய?
கண்டிப்பா நிறைய பஞ்சஸ் இருக்கு. ஆனா இவங்க பஞ்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஃபைட் சீன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கத்துற மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு குங்ஃபுஷ் குங்ஃபு படம்லாம் பாத்தீங்கன்னா யாவுன்னு எப்படி கத்துவாங்க அது மாதிரி கத்துக்கிட்டு அது மாதிரி ஒரு எக்ஸாஜரேட்டட் இதுதான் கொடுப்பாங்க. ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி அனிமே படங்களுக்கும், அதாவது Disney Disney யோட அனிமேஷன், Disney Pixar ஓட அனிமேஷன் படங்களுக்கும் அனிமே படத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, Disney அவங்க ப படம் தயாரிக்க தயாரிக்க, அதாவது நீங்க வந்து அந்த காலத்தை பேம்பி பார்த்துருந்தீங்கன்னா அதுல வந்து ரொம்பவே கார்ட்டூனிஸ்டா தெரியும். ஆனா இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் Disney படம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல வர முகங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹியூமன் மாதிரி இருக்கும். Let go எடுத்துட்டீங்கன்னா கூட ஆல்மோஸ்ட் ஹியூமன் மாதிரி, அந்த ஹேர்லாம் ஹேர் ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா முடியெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹியூமன் மாதிரியே இருக்கும். ஸோ ஹியூமன் மாதிரி அவங்க பண்ணிட்டு வராங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அதுக்கு அதுல ஆப்போசிட் டைரக்ஷன்ல போறாங்க. அது எவ்வளவு கார்ட்டூனிஷா அந்த முஞ்சத்தை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கார்ட்டூனிஷா காட்டுறாங்க. பட் அந்த கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா வந்து பேக்ரவுண்டுக்கு மாத்திடுறாங்க. ஸோ அது ஒரு பெரிய வித்தியாசம். ரெண்டாவது வந்து கதைக்களம். நீங்க சொன்ன மாதிரி அவங்க எப்பயுமே ஒரு ட்ரெடிஷனலா ஒரு கதை வச்சிருக்காங்க. இப்ப ஸ்னோ ஒயிட் கூட இப்போ வந்துச்சு, நல்லா ஹிட் ஆகி போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்னோ ஒயிட் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பழைய கதையே பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஜென்சிக்கு அதெல்லாம் தெரியல, அவங்களுக்கு புது கருத்து கருத்தாக்கங்கள் தேவைப்படுது. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக, ஒரு அமைப்புக்கு எதிராக பேசுற மாதிரி இருக்கு, ஒரு புரட்சிகரமான குரலா இருக்கும். ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் வரும். ஸோ நான் வந்து நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டீமன் ஸ்லேயரோட நிறைய புக்ஸ் நான் படிக்கல, பட் நான் அந்த அனிமே பார்த்துருக்கேன். ஸோ அந்த புக்ஸ் படிச்சவங்களுக்குலாம் அந்த வசனம் எல்லாம் ரொம்ப மனப்பாடமா தெரிஞ்சிருக்கு. ஸோ நீங்க வந்து சில சமயம் வந்துட்டு அந்த வசனம் வர்றப்போ வந்துட்டு கத்துறாங்க, ஏன்டா ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளவு கத்துறாங்களே அப்படின்றப்போ நான் சும்மா ரெண்டு மூணு வசனம் எழுதி வந்து பார்த்தா அது வந்து புக்ல வந்திருக்கு. இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுவாங்கன்னா அது ஒரு பக்கத்துக்கு போட்டுருவாங்க. நீங்க கார்ட்டூன் பார்த்திருப்பீங்களா, சிலது சின்ன ஒரு அரை பக்கத்துக்கு அது இருக்கும், அதுல அந்த வசனம் எங்கேயாச்சும் சொல்லியிருப்பாரு.
ஆமா.
ஸோ அது வர்றப்ப இவங்களுக்கு வந்து ஒரு ரைஸா தெரியுது பேசுறாங்க. ஸோ நிறைய பஞ்சஸ் வருது. ஸோ அந்த பஞ்ச் மேல பஞ்சுன்னு தான் சொல்லலாம். நீங்க அந்த காலத்துல ரஜினி படத்துல எப்படி எது பஞ்ச் மேல பஞ்சு வந்துட்டு இருக்கோ அது மாதிரி பஞ்ச் மேல பஞ்சு வருது. அது அந்த புக்கை படிச்சவங்களுக்கும் அதை ஃபாலோ பண்ணவங்களுக்கும் நல்லா புரியுது. நீங்க ஒண்ணுமே தெரியாம போய் உட்காந்துன்னா என்னடா இவர் சாதாரணமா சொல்றாரு, இதுக்கு ஏன் இப்படி கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த நிறைய பஞ்சஸ் இருக்கு. ஸோ முக்கியமா எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த எமோஷனல் சீன்ஸ். எமோஷனல் சீன்ஸ்ல வந்து நான் பார்த்தது இல்லை. நீங்க நம்ம சையாரா பத்தி பேசிட்டு இருந்தாங்க, ஜென்சி இப்போ எப்படி இங்க போய் இந்த ஹிந்தி படத்தை பார்த்துட்டு வந்து போய் அழுதுட்டு தான் வந்தாங்க. நம்ம பார்த்த பிறகு நாங்கெல்லாம் பயணங்கள் முடிவதெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்கடா, அதுல இல்லாத சென்டிமெண்டா அப்படின்லாம் பார்த்துட்டு நான் பாடும் பாடல் அந்த மாதிரி படங்கள்லாம் சென்டிமெண்ட் மோகன் அழுகிறப்போ வந்து எல்லாரும் உட்கார்ந்து அழுகிறதெல்லாம் பார்த்துருக்கோம். டி ராஜேந்திரன் படத்துல புரியாத சென்டிமெண்டா அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் அவங்களுக்கு ஒப்ப இல்லாம இந்த சென்டிமெண்ட் அவங்களுக்கு ஏதோ ஒர்க் அவுட் ஆகுது, நல்லா அவங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகுது அப்படின்னு தான் சொல்லலாம்.
அருமை, அருமை. கிராஃபிக் நாவல் இங்க ரொம்ப புகழ்பெற்றது. அதை தான் நீங்க ரொம்ப அழகா குறிப்பிட்டீங்க. கிராஃபிக் நாவல் நானும் எடுத்து நிறைய படிச்சிருக்கேன். சுவாரஸ்யமா இருக்கும். <laughs> இன்னும் அந்த படக்கதைகள்னு சொல்றதுல வந்துட்டு அடல்ட்ஸுக்கான பட க- கதைகள் இங்க ரொம்பவே ரொம்ப புகழ்பெற்று ஓ- ஓடிட்டு இருக்கு. சரி, கடைசியா என்னோட மனைவி வந்துட்டு எ- எ- இந்த படம் Pixar படம் கூட்டின்னு போனாலே இதுக்கு இந்த படம் இல்லையே, ரியல் படம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அந்த மாதிரி மக்கள் ஆஹ் முன்ன பின்ன அனிமே பார்த்தே இராத மக்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்துட்டு ஏன் ஒர்க் அவுட் ஆகும், ஆஹ் என்ன முன்கூட்டிய தயாரிப்புகள் தேவை, கடைசியில இந்த படத்துல பாக்குறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது?
ஓகே, இது வந்து நான் மற்ற படங்களை பத்தி கேட்டிருந்தேன் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருப்பேன். ஸ்பிரிட்டட் அவே வந்து கொஞ்சம் நல்ல படம். அது வந்து நீங்க எதுவுமே பார்க்காம போய் பார்க்கலாம். இந்த படத்துலயும் வந்து நீங்க எந்த ஒரு முன் தயாரிப்பும் இல்லாம போய் பார்க்கக்கூடிய படம் தான். நான் சொன்ன மாதிரி வந்து அந்த கேரக்டர்ஸ் கொஞ்சம் வந்து புரியறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். நீங்க வந்து ஒண்ணுமே தெரியாம இந்த படத்துல போய் உட்கார்ந்தீங்கன்னா என்னடா இப்படி கத்திட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேருக்கு என்ன இது அப்படின்னு கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் அதுல ஒன்ஸ் போயிட்டீங்கன்னா அந்த மியூசிக்கும் இது இழுத்துக்கும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா இந்த தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணும். இதுல நான் சொன்ன மாதிரி இது நீங்க கொண்டு வந்து அப்புறம் வீட்டுல வந்து பிக் ஸ்கிரீன் டிவியில பார்த்தா கூட அந்த அனிமேஷனோட டீட்டெயிலிங் வந்து IMAX ல கிடைக்காது. ஸோ அதனால நீங்க பாத்தீங்கன்னா இங்க கூட யூஎஸ்ல கூட பாத்தீங்கன்னா சாதாரண தியேட்டர்ல செவன்டி எம்எம் தியேட்டர்ஸ்ல இந்த சினி ஸ்கோப் தியேட்டர்ல பாக்கிறத விட IMAX ல பாக்குறதுக்கு ஏன் விரும்புறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபுல் டீட்டெயிலிங் வந்து அதெல்லாம் தெரியும். ஸோ அதனால கண்டிப்பா அதிலே பாருங்க. ரெண்டாவது வந்து நான் சொன்ன மாதிரி மியூசிக் மியூசிக் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிரும். அதுல இந்த எமோஷனல் சீன்லாம் வர்றப்போ வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் வந்து நான் சொன்ன மாதிரி நான் போறப்போ நிறைய பேர் ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளா இருந்தவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. பட் ஒரு பகுதி ஒரு இருபது ச விழுக்காடு பக்கம் வந்துட்டு கொஞ்சம் வயசானவங்க வந்திருந்தாங்க. அவங்களும் எல்லாம் கூட என்ஜாய் பண்ணி தான் பார்த்தாங்க. இவங்க இப்ப கூச்சல போடுற கூச்சலுக்கு மத்தியிலையும் அவங்களும் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. வெளியில வரப்ப எல்லாமே சந்தோஷமா தான் வராங்க. ஸோ அதனால அது பார்க்கணும்னு தான் நினைக்கிறேன். இந்த விட முன்னொரு படம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா விக்கிபீடியால பார்த்து ஒரு கதையை மாத்திரம் படிச்சுட்டு போயிருங்க. ஏன்னா அந்த பேருக்கு அவங்க பேர்லாம் சொல்லுவாங்க, கோசிமாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன பண்றாங்கன்னா நம்ம மக்கள்லாம் எவ்வளவு இருக்காங்கன்னா, இது இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, Tamil நாட்டுல வந்து Tamil வெர்ஷனும் போட்டிருக்காங்க, ஜாப்பனீஸ் வெர்ஷனும் போட்டிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்தியாவில் நிறைய இடத்துல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இங்கேயும் வந்து இங்கிலீஷ் வெர்ஷனும் இருக்கு, பட் ஆனா டப்டு வெர்ஷன். பட் அந்த அதை விட எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா they prefer to watch it in Japanese language. Japanese லாங்குவேஜ்ல பார்த்துட்டு சப்டைட்டிலோட போடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த சில வார்த்தைகள் வந்து நீங்க Tamil ல மொழிபெயர்க்கும் போது அந்த பஞ்ச் விட்டு போகுது. ஸோ அவங்களுக்கு அந்த வார்த்தை புரிய புரியாட்டிலும் அந்த சொந்த நயத்தினால அவங்களுக்கு ஜாப்பனீஸ் மொழியிலேயே பார்க்கணும் அப்படின்னு விரும்புறாங்க நிறைய பேர். ஸோ இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற பல பசங்க பார்க்குற வந்து அந்த மாதிரி ஜாப்பனீஸ் மொழியில் எங்க இருக்கு, நாங்கள் சப்டைட்டிலோட பார்த்துக்கிறோம்னு பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ உங்க கேள்விக்கு சரியான பதில்னா பயப்படாம இப்ப பார்க்க சொல்லுங்க, எதுவும் படிக்க வேண்டியதில்லை. Pixar மூவிக்கு எதிர்பார்ப்போட போகாதீங்க. ஏன்னா Pixar மூவி எல்லாம் இப்போ வந்து ரொம்ப உண்மையா பாத்தீங்கன்னா யாரும் பசங்களுக்கு சின்ன பசங்க பாக்குறது இல்ல. நான் இந்த இது இப்போ பார்பி படம் போனா எல்லாரும் வயசானவங்க தான் இருக்காங்க. இது இப்போ இந்த ஸ்னோ ஒயிட் போயிருந்தேன். ஸ்னோ ஒயிட்ல போய் எனக்கு ஆச்சரியமா போச்சு. நான்லாம் சின்ன வயசுல ஸ்டார் வார்ஸ் எல்லாம் போறப்போ ஒரே சின்ன பசங்களா இருப்பாங்க, வயசானவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கார்ட்டூன் மூவி எல்லாம் நம்ம அந்த Pixar மூவிஸ் எல்லாம் போனோம்னா மான்ஸ்டர்ஸ் இன்கெல்லாம் பாக்குறப்போ நிறைய குழந்தைங்க வருவாங்க. இப்போ வந்து நீங்க ஸ்னோ ஒயிட் போனா எல்லாம் பழக்கட்டைகளா வராங்க. சோ அதுவே ஒரு ஜெனரேஷன் கேப்ப காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. நன்றி தினேஷ். ஆஹ் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. இது போன்ற அரிதான படங்களை பார்த்துட்டு வாங்க. சயாரா நீங்க சொல்லி நான் பார்த்தேன், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஓடிடில தான் பார்த்தேன். அதே மாதிரி டீமன் ஸ்லேயரையும் போய் பார்த்துடுறேன். என் கனவுல எல்லாம் டைனோசார் வருது, அதெல்லாம் உங்க உங்களால தான் நினைக்கிறேன், Demon Slayer மாதிரி. ஸோ நினைவில் நிற்கக்கூடிய படம். அதை அறிமுகம் செய்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து இது போன்ற படங்களை ப தெரிஞ்சுக்கிறதுக்கு, அரிதான விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு எங்க கூட இணைந்திருங்க.
கண்டிப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். That means a lot. Like பண்ணுங்க. That helps us a lot. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி பாபா.